ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மால்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மால்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இந்த ரீசெண்ட் டேஸில் ஏபிசி மால்ட்டு, பீட்ரூட் மால்ட்டு, செவ்வாழை மால்ட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாக இந்த மால்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இந்த காஃப், நம்ம ஹெல்த்துக்காக, நல்ல ஒரு எனர்ஜிக்காக நம்ம இந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட், காம்ப்ளான்லாம் குடிக்கிறோம் இல்லைங்களா? அதற்கு பதிலாக கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்கு தான் என்னென்னா மால்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம இந்த ஏபிசி மால்ட்னாலும் சரி, பீட்ரூட் மால்ட்னாலும் சரி, செவ்வாழை மால்ட்னாலும் சரி, நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. நம்ம இந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட், காம்ப்ளான் குடிக்கிறத விடவே நல்ல ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்டு. ஸோ நம்ம இப்போ இதை வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம், கடைகள்லேயும் விற்குது, வாங்கலாம். ஸோ நம்ம இப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாழை மால்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மால்ட் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது செவ்வாழைப்பழம். இந்த செவ்வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு எப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் அதை ஊற்றிட்டு அது கூட அதே அளவு நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நல்லா கலரணும். நல்லா கலர்ன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாழி நான் நல்லா கலரிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், நல்லா கலரிட்டு இருக்கோம் இல்லைங்களா? கலரிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு கலர் சேஞ்ச் அப்படின்னு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் கலரணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் போட்டு கிளறிட்டு ஏலக்காவும் போட்டுக்கணும். அதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கும்போது நமக்கு இது போல் ஒரு கன்சிஸ்டன்ட்டில் கிடைக்கும். இதை எடுத்து நம்ம வச்சுட்டு இதை பாலில் போட்டு குடிக்க வேண்டியது. ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you very much for seeing this video. Thank you.